Praise the Lord. நான் எவ்வளோ தப்பு பண்ணுறேன்னு தெரியுங்களா? எத்தனை முறை கீழே விழுந்து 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 நான் எந்திரிக்கிறேன் தெரியுங்களா? சாத்தான் ஒரே ஒரு முறை மட்டும்தான் ஆண்டவரை விட தன்னை வந்து மேன்மையாக நினச்சதுனால அந்த ஒரு வர்ஷிப் லீடர் வந்து கீழே தள்ளப்படுறான், சரிங்களா? ஆனால் ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை நேசிக்கிறது மாதிரி கர்த்தர் வந்து நம்ம வாயிலிருந்து வர அவரை துதிக்கிற அந்த துதி ஆராதனையில் ரொம்ப பிரியப்படுறாருங்க. நம்ம வாயிலிருந்து வர அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா, அவருடைய வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் மேலே அவர் ரொம்ப பிரயாசப்படுறாருங்க. எத்தனை முறை நம்ம கீழே விழுந்துட்டோமே, எத்தனை வருஷம், இவ்வளோ வருஷம், வருஷங்கள் கடந்து ஓடி கீழே விழுந்துட்டே இருக்கேன். அதே தவறுலேயே விழுந்து விழுந்து செகண்டுக்கு செகண்ட் அந்த தவறுல நான் விழுந்துட்டே இருக்கேன். விழுறனே அப்படின்னு நீங்கள் நினைக்காம, நான் எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் கர்த்தருடைய தெய்வீக கரம் என்னை தூக்கி எடுக்குது இல்லைங்களா? அதை மட்டும் நம்ம நினச்சி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மிகப்பெரிய காரியங்க. அதுலேருந்து நாம் விடுதலை ஆயிடுவோம். நம்ம நினச்சிக்கலாம் இது நமக்கு விடுதலையே கிடையாது, அவ்வளோதான். விழுறதை பார்க்காம இயேசுவின் கரம் நம்மளை தூக்கி விடுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த காரியத்திலேருந்து விடுதலைங்க. இயேசு இருக்காரு நம்மளை தூக்கி விடுறதுக்கு, அரவணைச்சிக்கிறதுக்கு. கவலைப்படாதீங்க.